Guys, welcome to two K daily one recipe channel. இந்த மாதிரி டேஸ்டி அண்ட் ஜூஸியான ஒரு ரெசிபி கோதுமை வச்சு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு கப் வந்து சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளரில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கப் சுகருக்கு நம்ம வந்து ஃபோர் கப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க காய்ஸ். தண்ணி வந்து நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன், இன்னும் கூட்டி வைக்கல. தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் வந்து உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும் காய்ஸ். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஓகே தான். கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருந்தாவே ஓகே தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு எக்கை வந்து உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஓடு இல்லாமல் எக் வந்து உடச்சி ஆட் பண்ணதுக்கப்புறம் சுகர் வந்து அரைச்சி வச்சுருந்தோம், அதில் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சும்மா குட்டியாக கொஞ்சோண்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நீங்கள் பால் பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் பால் பவுட்ரு கிடையாது, மில்க் சேர்த்து பண்ண போகிறேன். மில்க் வந்து சேர்த்துக்கிட்டேன் காய்ஸ். மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஸ்பே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம் காய்ஸ். மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம சக்கரை கலந்ததுலேயே கோதுமை மாவு ரெண்டு கப்பு நல்லா ஆட் பண்ணிக்கலாம் காய்ஸ். ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நம்ம வந்து எக்கு அந்த இதோட நம்ம கலக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க காய்ஸ். கை வச்சு நல்லா மாவை வந்து ஒன்றோட ஒன்று அப்படி நல்லா டைட்டாகவும் பிணையக்கூடாது, நம்ம வந்து ரொம்ப தண்ணியாகவும் பிணையக்கூடாது. இந்த எக்கு சேர்ந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து கோதுமை மாவு லைட்டாக தூவி, அப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா லைட்டாக பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லூஸாக இருக்கணும் மாவு, ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி பண்ணி அந்த மாவு ஃபுல்லாக அந்த நெய் பண்ணதுக்கப்புறம் அந்த கலரே சேஞ்ச் ஆயிரும் காய்ஸ். நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சு சாஃப்ட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர போகிறோம். கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சப்பாத்தி கட்டையில் வந்து ரொம்ப டைட்டாக அழுத்தி தேய்க்காமல் நம்ம வந்து ஒரு கட்டையான ஒரு ஸ்வீட் மாதிரி கட்டையான பதத்துக்கு தேய்க்க போகிறோம் காய்ஸ். தேய்ச்சி எடுத்துக்கோங்க காய்ஸ். ரொம்ப அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மெல்லிசாயிரும், நமக்கு கட்டையாக தான் தேவை. இந்த லெவலில் பிசைஞ்சிட்டு நம்ம ஓரத்தில் வந்து இந்த மாதிரி வரும், அதெல்லாம் நீங்கள் கை வச்சுக்கிட்டே சும்மா தேய்ங்க. அதுக்கப்புறம் வந்து மீதி பாட்டெலாம் கட் பண்ணி எடுத்துருங்க காய்ஸ். அதுக்கப்புறம் நான் சதுரமாக தான் ஷேப் போட போகிறேன். நீங்கள் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பை ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் சைடில் இருக்க ஓரத்தெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஒரு நான் ரெண்டு பீஸாக போடலான்னு பார்த்தேன். சரி எதுக்கு அவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு குட்டியாக மூணாக போட்டேன் காய்ஸ். எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த வெட்டினதில் வந்து நல்லா இப்படி கை வச்சு அமுக்கி விடுங்க காய்ஸ். எல்லா எல்லா பீஸையும் அதே மாதிரி அமுக்கி எடுத்துக்கலாம். அமுக்கி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ எப்படி எவ்வளோ அளவு தின்னாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவு தின்னாக இருக்கணும் காய்ஸ். பாருங்கள், நல்லா தின்னாக இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்ட் ஷேப்பில் அந்த மாதிரி வரும். அப்படி தின்னாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறது எல்லாத்தையும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன் காய்ஸ். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ரஸ்க் மாதிரி இருந்துச்சு, அதை வந்து இதில் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக பொரிச்சதுக்கப்புறம் சிம்மில் சிம்மில் வச்சுக்கோங்க வந்து அடுப்பை. நல்லா சிம்மில் வச்சா தான் உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லா வேகும். அப்போ சேம் ப்ரௌனிஷாகவும் சேமாக வேகும். அப்போ ஈக்குவாலிட்டியாக கிடைக்கும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ப்ரௌனிஷாக ஆக ஆக லைட்டாக திருப்பி விட்டுட்டே இருந்துங்க. ஒரு கோட்டிங்கில் இந்த லெவலில் நம்மளுக்கு ப்ரௌனிஷாக கிடைக்கும் கைஸ். கிடச்சிட்டு நீங்கள் ரெண்டு மூணு கோட்டிங் அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் ஆகும் பாருங்களேன். நம்ம இப்போ வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ப்ரௌனிஷாக உங்களுக்கு போதும் அப்படின்ற லெவலில் அப்படியே எடுத்துடலாம். இதுவே போதுமான ஸ்டேஜ் தான். அப்படியே எடுத்துக்கோங்க கைஸ். குட்டியாக ரவுண்ட் பண்ணி வச்சோம்ல, அதையும் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன் மாதிரி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு கைஸ். நல்லா எல்லாமே ப்ரௌனிஷாக பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க கைஸ். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, எண்ணெய் குடிக்கவே இல்லை கைஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த பாருங்கள், அந்த எண்ணெய் கூட சுத்தமாக தான் இருக்குது. அப்படியே அதை பார்த்தா நல்லா ஒரு பிஸ்கட் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு கைஸ். அது பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே நம்ம சீனி தண்ணி வந்து ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து தூக்கி போட போகிறோம். மறக்காமல் கைஸ், சீனி தண்ணியை வந்து காய்ச்சிட்டு ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸை பாருங்கள். ஏன்னா ரெண்டுமே சூடாக இருந்தால் உடஞ்சிரும். அப்படியே எடுத்து கொஞ்சம் நான் ஒரு நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சா செம்மையாக இருக்கும். த்ரீ ஹவர்ஸில் எடுத்துட்டேன் காய்ஸ். எடுத்துகிட்டு உடச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அப்படியே பிழியிறப்ப ஜூஸியாக இருந்துச்சு காய்ஸ். செம்மையாக இருக்கும். நீங்கள் சக்கரை பாகத்துக்குள்ளேயே போட்டு இதை வந்து சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா ஒரு ஜூஸியான ரெசிபி ரெடி காய்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye guys.